Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் 21. இறுதியாக ஆராவின் நெற்றியில் இதழ் பதிக்கும் போதே ஆனந்திற்கு சுற்றுப்புறம் புரிய தன் நெற்றியில் தட்டிக்கொண்டே சட்டென விலகினான் ஆனந்த். அதில் அவனின் இந்த திடீர் விலகல் புரியாமல் ஆரா திருதிருக்க அவளை நிமிர்ந்தும் பார்க்க முடியாத குற்ற உணர்வோடு தவித்தவன், சாரி, நான் வேணும்னு எதுவும், ரொம்ப சாரி என்று சரியான வார்த்தைகள் கிடைக்காமல் நடந்து முடிந்த தன் தவறை எண்ணி வருத்தத்தோடு பேசினான் ஆனந்த். நான் கம்ப்ளைண்ட் எதுவும் செய்யலையே என்ற ஆராவின் சிறு கேலியோடான குரலில் அதுவரை அவளை நிமிர்ந்தும் பார்க்காமல் தவிர்த்து கொண்டிருந்தவன் லேசாக திரும்பி ஆராவை பார்க்க அவளோ இயல்பாகவே இருந்தாள். ஆனாலும் மனம் கேட்காமல், நிஜமாவே நான் எதையும் திட்டமிட்டெல்லாம் செய்யல என மீண்டும் ஆனந்த் துவங்கவும் எனக்கு தெரியும் என்றிருந்தாள் ஆரா. எங்கே அவ்வளவு தூரம் சொல்லியும் கேட்காமல் இப்படி நடந்து கொண்டதற்காக தன்னை தவறாக எண்ணி விடுவாளோ கோபப்படுவாளோ என்றெல்லாம் இந்த சில நொடிகளில் எண்ணி தவித்து கொண்டிருந்தவனுக்கு ஆராவின் இந்த இயல்பான அணுகுமுறை அத்தனை நிம்மதியை கொடுத்தது. அதில் விழி மூடி ஒரு நீண்ட பெருமூச்சை வெளியேற்றியவன் சட்டென ஆராவை இறுக அணைத்து கொண்டான். அவனின் உடலில் இருந்த லேசான நடுக்கமே ஆனந்தின் மனநிலையை விளக்க போதுமானதாக இருக்க ஆறுதலாக அவனின் முதுகை நீவினாள் ஆரா. ரொம்ப பயந்துட்டேன், எங்க என்ன தப்பா நினைச்சிடுவியோன்னு என மெல்லிய குரலில் சொல்லியவாறு மேலும் அவளை தன்னோடு சேர்த்து இறுக்கி கொண்டவனின் அந்த செயலும் வார்த்தைகளுமே ஆரா அவனுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை அவளுக்கு தெளிவாக புரிய வைத்திருந்தது. அதில் உண்டான புன்னகையோடு, இங்க தப்புன்னு பார்த்தா ரெண்டு பக்கமும் தானே இருக்கு, இதுல உங்க மேல மட்டும் ஈஸியா நான் பழிய தூக்கி போட்டுட முடியாதே என்றாள். அவளின் இந்த புரிதலும் தெளிவான அணுகுமுறையும் ஆனந்தே கொஞ்சமும் எதிர்பாராத ஒன்று. அதில் உண்டான நிம்மதியோடு தன் கரங்களுக்குள் இருந்தவளின் கழுத்தில் அழுந்த தன் முத்திரையை பதித்தான் ஆனந்த். மறுநாள் காலை கோவிலுக்கு செல்ல வேண்டும் என சகுந்தலா சொல்லி இருந்ததால் அலாரம் வைத்து சீக்கிரம் கண் விழித்தவளுக்கு ஆனந்தை நேருக்கு நேர் காண தயக்கம் உண்டாக அவன் கண் விழிப்பதற்குள் வேகமாக சென்று குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள் ஆரா. அதே வேகத்தில் தயாராகி கீழே சென்றவளை கண்ட சகுந்தலா, தம்பி தயாராகிட்டானாமா என்றார். ம் என என்ன சொல்வது என தெரியாமல் திருதிருத்தவள் எல்லா பக்கமும் தலையை அசைத்து வைக்க, அப்போ நேரமாகுது கிளம்புவோமா என்றபடியே ஆராவை நெருங்கியவர், முதல் முறை குடும்பத்தோடு குலதெய்வ கோயிலுக்கு போறோம், சேலை கட்டிக்கோ ராசாத்தி, உனக்கு கட்ட தெரியாதுன்னா நான் வேணும்னா கட்டிவிடவா என்று அன்போடு கேட்டிருந்தார் சகுந்தலா. அதெல்லாம் வேண்டாம், நானே கட்டிடுவேன். சாரி, நான் இதெல்லாம் யோசிக்கல, இப்போவே மாத்திக்கிறேன் என அறையில் இருந்து வேகமாக செல்ல முயன்றவளின் கைப்பிடித்து நிறுத்திய சகுந்தலா, இதுக்கெல்லாம் எதுக்குமா சாரி, நானும் நேத்தே சொல்லி இருக்கணும், சீக்கிரம் தம்பியையும் கீழே வர சொல்லுமா என்றவுடன் மேலேறி சென்றவளுக்கு இன்னும் ஆனந்த் உறங்கிக் கொண்டிருப்பானோ என்ற கவலையும் எப்படி சென்று எழுப்புவது என்ற தயக்கமுமாக உள்ளே செல்ல அவளுக்கு அந்த சங்கடத்தை கூட கொடுக்காமல் ஆனந்த் முன்பே எழுந்து விட்டிருந்தான். அதை கண்டதும் உண்டான நிம்மதியோடு கபோர்டை நெருங்கியவள் ஆனந்த் வெளியில் வருவதற்குள் சேலையை மாற்றிக்கொண்டு கீழே சென்று விட எண்ணி வேகமாக சேலையை மடிப்பெடுத்து கட்ட முயன்று கொண்டிருந்த போது கீழிருந்து சகுந்தலா அவளை அழைக்கும் குரல் கேட்கவும் வேகமாக சேலையை அணிய முயன்றாள் ஆரா. அதில் அவளின் பதட்டத்தின் காரணமாக சேலை மடிப்பு சரியாக வைக்க முடியாமல் போக மீண்டும் மீண்டும் மடிப்பை தவறவிட்டு கொண்டிருந்தாள் ஆரா. இதில் சகுந்தலாவின் இந்த சத்தத்தில் உள்ளே குளித்து கொண்டிருந்த ஆனந்த் வெளியே வந்து விடுவானோ என்ற படபடப்பும் சேர்ந்து கொள்ள அவள் பதட்டத்தோடு செய்ததெல்லாம் மேலும் வேலையை நீட்டித்ததை தவிர சீக்கிரம் முடிக்க உதவவில்லை. அதற்குள் மீண்டும் சகுந்தலாவின் குரல் கேட்டிருக்க அவசரமாக சேலையை அவள் சுற்றி கொண்டு கீழே செல்ல நினைக்கும் போதே அவர்களின் அறை கதவு தட்டப்பட்டது. அதில் அச்சோ, மேலேயே ஏறி வந்துட்டாங்களா என மேலும் பதட்டமானவள் அப்படியே சேலையை அவசரமாக மேலே போட்டுக்கொண்டு சென்று ஆரா கதவை திறக்க, ஏன் மேடமுக்கு காதுல ஏதாவது பிரச்சனையா? அவ்வளவு நேரமா அத்தை கூப்பிட்டுட்டு இருக்கிறது கேட்கலையா என்று நக்கலாக கேட்டவாறே அங்கு ரேகா நின்றிருந்தாள்.
இல்ல நான் சேலை எனும் போதே, போதும், உன் வடை சுட்ட கதையெல்லாம் கீழே இருக்காங்களே அவங்க கிட்ட சொல்லு, அவங்க நம்புவாங்க, எல்லாம் அவங்க கொடுக்கிற இடம் என ஆரா என்ன சொல்ல வருகிறாள் என கூட கேட்காமல் இடக்காக சொல்லிவிட்டு கீழே இறங்கி சென்றாள் ரேகா. இதில் மனம் சுருங்கி போக ஆரா மீண்டும் உள்ளே வர திரும்பவும் ஆனந்த் குளியலறையில் இருந்து வெளியில் வரவும் சரியாக இருக்க அவன் மேல் மோதி நின்றாள் ஆரா. அதில் உடலில் ஈரத்தோடு நின்றவனை நிமிர்ந்து பார்க்க தயங்கியவாறு ஆரா விலகி செல்ல முயலவும் அவளின் கையை பற்றி நிறுத்தியிருந்தான் ஆனந்த். அடுத்து அவள் என்ன நடக்கிறதென உணர்வதற்குள் ஆராவை பிடித்து சுவரில் சாய்த்திருந்தான் ஆனந்த். இதில் பதட்டத்தோடு ஆரா விழிகளை தழைத்து கொண்டு அவனை காண தயங்கி படபடப்போடு நின்றிருக்க வேண்டுமென்றே இன்னும் அவளை நெருங்கி நின்ற ஆனந்த் நெருக்கத்தில் தெரிந்த ஆராவின் முகத்தை ரசித்தவாறே நிற்க அவளுக்கு நேற்று இதே இடத்தில் துவங்கிய நிகழ்வு நினைவுக்கு வந்தது. அவளோ நிமிர்ந்தும் பார்க்காமல் நிற்பதைக் கண்டு உதட்டில் வழிந்த கள்ள புன்னகையோடு மெல்ல தன் ஒற்றை விரலை கொண்டு முகத்தில் வந்து விழுந்திருந்த ஆராவின் முடியை காதின் ஓரம் ஆனந்த் ஒதுக்கிவிட ஆராவின் மனம் பதட்டத்தில் மீண்டும் படபடக்க துவங்கியது. அதில் உதடுகள் துடிக்க நின்றிருந்த ஆராவை கண்டவனது மனம் மயங்க மெல்ல அவளின் இதழ்களை நோக்கி ஆனந்த் குனியவும் அத்தான் என்று அழைத்தவாறு லேசாக மூடியிருந்த கதவை திறந்து கொண்டு அறைக்குள்ளேயே வந்து நின்றிருந்தாள் கல்பனா. இதில் பதறி இருவரும் விலக அவர்கள் இருந்த நெருக்கத்தை கண்டு உண்டான எரிச்சலோடு ஆராவை முறைத்து கொண்டு நின்றிருந்தாள் கல்பனா. ஆனால் இப்படி இடையில் நந்தி போல வந்தவளை அவளுக்கு மேல் கோபத்தோடு பார்த்த ஆனந்த் என்ன என்றான் எரிச்சலோடு. அத்தை ரொம்ப நேரமா உங்களை கூப்பிடுறாங்க அத்தான் என முகத்தை திருப்பியவளைக் கண்டு உண்டான ஆத்திரத்தோடு சரிப்போ என்றிருந்தான் ஆனந்த். அதில் இதழை சுழித்தவாறே தன் கோபத்தை எல்லாம் நடையில் காண்பித்தவாறு தங்கு தங்கு என கீழிறங்கு சென்றாள் கல்பனா. அவள் செல்வதற்காகவே காத்திருந்த ஆனந்த் அடுத்து ஆராவின் பக்கம் திரும்பவும் அவளும் வேகமாக அறையில் இருந்து வெளியேறினாள். இதில் சற்று ஏமாற்றமாக உணர்ந்தாலும் வேகமாக தயாராகி ஆனந்த் கீழே இறங்கி வர அனைவரும் அங்கு தயாராக காத்திருந்தனர். சகுந்தலா அத்தனை முறை ஆராவை அழைத்தது வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்யத்தான். ஆனந்தின் வரவிற்காக அனைவரும் பூஜை அறையில் காத்திருக்க அவன் வந்தவுடன் ஆராவையே விளக்கேற்ற சொன்னார் சகுந்தலா. இதில் ரேகாவும் கல்பனாவும் முகத்தை சுழித்து கொள்ள எதையோ சொல்ல முயன்ற கீதாவை பார்வையாலேயே அடக்கி இருந்தார் சகுந்தலா. இன்று ஆனந்திடம் அவனின் பிறந்த நாளை காரணமாக சொல்லி ஒரு பரிசை வாங்க திட்டமிட்டு இருந்தவளும் அமைதியாகி போக ஆரா விளக்கேற்றி முடிக்க அவள் கற்பூரம் ஏற்றும் நேரம் நீயும் கூட போய் நில்லு தம்பி என்றார் சகுந்தலா. அதில் ஆனந்த் உடன் சென்று நின்றதோடு ஆராவின் கையையும் தீபாராதனை தட்டோடு சேர்த்து பிடித்து கொள்ள இருவரும் சேர்ந்தே ஆரத்தி எடுத்தனர். இந்த காட்சியை கண்டதும் சகுந்தலாவின் மனம் நிறைந்து போனது. அவருக்கு மன நிறைவை தந்த அதே காட்சி அங்கு பலருக்கு வயிற்றெரிச்சலை தருவதாக இருக்க, அனைவருக்கும் தீபாராதனையை ஆரா கொடுத்து முடித்து சகுந்தலாவின் முன் வந்தவள் ஆனந்தின் கையை பற்றி இழுத்து கொண்டு, எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்க அத்த என அவரின் காலில் விழுந்தாள். இதில் ஆனந்தமாக அதிர்ந்த சகுந்தலாவுக்கு அவளின் இந்த விழிப்பு எதையோ உணர்த்த நெகிழ்வான மனநிலையோடு இருவரையும் அங்கிருந்த பூவை தூவி மனமாற ஆசீர்வதித்தார் சகுந்தலா. கோவிலுக்கு சென்று ஏற்பாடு செய்திருந்த சிறப்பு பூஜையை நிறைவாக முடித்துக்கொண்டு பிரகாரத்தில் அனைவரும் அமர்ந்திருக்க சகுந்தலாவோடு அமர்ந்திருந்த ஆராவையே ஆனந்தின் பார்வை வட்டமிட்டு கொண்டிருந்தது. இதை உணர்ந்தவளும் அவ்வப்போது நிமிர்ந்து பார்த்து மற்றவர் அறியாமல் விழிகளாலேயே கண்டிக்க ஒரு குறும்பு புன்னகையோடு தலையை கோதியவாறு திரும்பிக் கொள்வான் ஆனந்த். இதை கவனித்திருந்த ரேகாவும் திரும்பி தன் தங்கையை பார்த்து, என்னடி நடக்குது இங்க என்று கிசுகிசுத்தாள். இதுவே உனக்கு இப்போதான் தெரியுதா என கல்பனா பல்லை கடித்தாள். இங்கு இவர்கள் இப்படி தங்களுக்குள்ளேயே விவாதித்துக் கொண்டிருக்க இதையெல்லாம் இன்னும் கவனித்திருக்காத கீதா தன் பரிசை பற்றி ஆனந்திடம் பேசிக் கொண்டிருந்தாள். இதை பற்றி பேசவே சகுந்தலாவின் அருகில் சென்று அமர முயன்றவனை தடுத்து தனியே அமர வைத்துக் கொண்டிருந்தாள் கீதா. ஆனால் இதுவே அவன் கீதாவின் பேச்சை கவனிக்காமல் தன் ஒட்டுமொத்த பார்வையையும் கவனத்தையும் ஆராவின் மேலேயே பதித்து கொண்டிருக்க காரணமாகி போனது. இவர்களின் பார்வை விளையாட்டை வெகு நேரமாக கவனித்துக் கொண்டிருந்த சகுந்தலா, தம்பி, இந்த பொரிய கொண்டு போய் அங்க குளத்துல இருக்க மீனுக்கு போட்டுட்டு வா, ஆராவையும் கூட்டிட்டு போ என கொடுக்கவும் அதற்காகவே காத்திருந்தது போல் சட்டென எழுந்து நின்றான் ஆனந்த். அண்ணா என்னம்மா குழந்தையா என்று தான் முக்கியமாக பேசிக் கொண்டிருப்பதை இடையிடுவது போல் சகுந்தலா கூறியது பொறுக்காமல் கீதா குரல் கொடுக்க, ஒரு உயிருக்கு சாப்பாடு கொடுக்க குழந்தையாதான் இருக்கணும்னு என்ன இருக்கு என்றார் சகுந்தலா. அப்போ வேற யாரையாவது கொடுக்க சொல்லுங்களேம்மா என்று சினுங்கியவளை எரிச்சலோடு பார்த்தவர், வேணும்னா நீயும் உன் வீட்டுக்காரரும் போறீங்களா என்றிருந்தார் சகுந்தலா. இவர்கள் இங்கு பேசிக்கொண்டே இருக்க அங்கு எப்போதோ ஆராவை தனியே தள்ளி கொண்டு சென்றிருந்தான் ஆனந்த். இறுக்கமாக ஆராவின் விரல்களை தன்னோடு சேர்த்து பிணைத்து கொண்டு நடந்தவனின் இந்த புதிய அவதாரத்தை ஆச்சரியமாக பார்த்த அதே நேரம் ரசிக்கவும் செய்தாள் ஆரா. குளத்தின் அருகில் சென்றவுடன் ஆரா அங்கிருந்த மீன்களுக்கு ரசித்து உணவை போட்டு கொண்டிருக்க அவளின் அருகில் ஆராவை ரசித்தபடி அமர்ந்து கொண்டான் ஆனந்த். அவனின் அந்த குறுகுறு பார்வை அவளை நாணம் கொள்ள செய்ய லேசாக சினுங்கினாள் ஆரா. அதை ரசித்தவன் மற்றவர் அறியாமல் லேசாக அவளின் இடையில் ஒற்றை விரலால் தீண்ட இதை எதிர்பாராதவளின் விழிகள் திகைப்பில் விரிந்தது. அதில் சட்டென அங்கிருந்து ஆரா விலகி அமர அவனும் அவளை நெருங்கி அமர்ந்தான். இப்படியே இங்கு இவர்களின் பொழுது இனிமையாக கழிய யாரும் இவர்களை தொந்தரவு செய்யாமல் ஆளுக்கு ஒரு வேலையை கொடுத்திருந்தார் சகுந்தலா. அன்று முழுக்க அங்கேயே கழிய மாலை வீடு திரும்பும் வழியில் நகைக்கடையில் காரை நிறுத்தினான் ஆனந்த். அங்கு சென்று ஆரங்களை சகுந்தலாவின் உதவியோடு ஆனந்த் தேர்ந்தெடுக்க ரேகாவுக்கும் கல்பனாவுக்கும் வயிறு எரிய துவங்கியது. ஏனெனில் சற்று முன் கீதா ஆனந்தோடு பேசியதை கல்பனா ஒட்டு கேட்டிருந்தாள். அதன் மூலமே அவள் நகை வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டது ரேகாவுக்கு தெரிய வர, இப்போதானே அவ்வளவு நகை போட்டு கல்யாணம் செஞ்சுட்டு போனா, அதுக்கப்புறம் இந்த சீரு அந்த சீருன்னு வேற அள்ளி கொடுக்கறாங்க, இப்போ அடுத்ததா அவளுக்கு சீமந்தம் வேற வரப்போகுது, அப்போ வேற வகை வகையா செய்வாங்க, இதுல இப்போ என்ன இதுக்கு இவளுக்கு நகை என மனதிற்குள் பொறுமை கொண்டிருந்தாள் ரேகா. ஆனால் அதற்கு நேர்மாறாக கீதா முகமெல்லாம் புன்னகையாக அமர்ந்து கொண்டு கண்ணுக்கு தெரிந்ததையெல்லாம் பார்த்து தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்க, அவளுக்கு அருகில் அமர்ந்திருந்த அகல்யாவும் கீதாவை போல் கையில் எடுத்து பார்க்கவில்லை என்றாலும் கூட கண்ணாலேயே தனக்கு பிடித்ததையெல்லாம் பார்த்து வைத்து கொண்டாள். எப்படியும் கீதாவுக்கு வாங்கி கொடுக்கும்போது முகத்தை சோகமாக வைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள். தனக்கும் சேர்த்து ஆனந்த் வாங்கி கொடுத்து விடுவான் என அவளுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் இப்போதே பார்த்து வைத்து கொண்டாள் அகல்யா. இவர்களெல்லாம் இப்படி இருக்க அங்கு ஆராவோ இதையெல்லாம் வித்தியாசமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு இவ்வளவு பெரிய கடைக்கு வருவது இதுவே முதல் முறை. அதுவும் காய்கறி வாங்க வந்தது போல் அவ்வளவு கூட்டம் இருந்தது. ஒவ்வொரு நகையின் விலையும் அதன் அளவும் அவளை மலைக்க செய்வதாய் இருக்க அனைத்தையும் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் ஆரா. அப்படி ஒருமுறை எதேச்சையாக திரும்பிய கீதா சகுந்தலாவின் அருகில் கன்னத்தில் கை வைத்தபடி ஆரா அமர்ந்து அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை ஆனந்தின் அந்த பக்கம் அமர்ந்தவாறு கொஞ்சம் நக்கலாக பார்த்தாள் கீதா. அடுத்த 10 நிமிடத்தில் சகுந்தலா ஒரு ஆரத்தை தேர்ந்தெடுத்து இருக்க ஆனந்துக்குமே அது பிடித்து போனது. இருவரும் முழு மனதோடு அதை வாங்கிவிடலாம் என்பது போல பேசிக் கொண்டிருக்க கீதாவுக்கோ அது பிடிக்காமல் போனது. எப்படியும் தன்னிடம் இறுதியாக கேட்கும்போது அதை பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டு தான் தேர்ந்தெடுத்து இருந்ததை வாங்கிக் கொள்ள கீதா யோசித்துக் கொண்டிருக்க சகுந்தலாவோ திரும்பி, பிடிச்சிருக்காமா என தன்னருகில் இருந்த ஆராவின் கழுத்தில் அதை வைத்து அழகு பார்த்தார். அதில் திகைத்தவள், அவங்களுக்கு வச்சு பாருங்க அத்தை, என புன்னகையோடு சொல்லவும், அவளுக்கா? அவளுக்கு எதுக்கு என புரியாமல் பார்த்தவர், நாம உனக்கு வாங்கதாமா வந்திருக்கோம் என்றார். இதில் ஆரா மட்டுமின்றி அங்கிருந்த அத்தனை பெண்களும் திகைத்து போக, இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் என்று பதறிக்கொண்டு பேசினாள் ஆரா. ஏன் வேண்டாம் என்ற சகுந்தலாவை தயக்கமாக பார்த்தவள், எனக்கு எதுக்கு எனவும், ஏன் என் மருமகளுக்கு நான் வாங்கி கொடுக்க கூடாதா? நான் ஆசையா வாங்கி கொடுத்தா நீ வாங்கிக்க மாட்டியா என கன்னம் பிடித்து கொஞ்சியவரை மறுத்து பேச முடியாமல் தயங்கினாள் ஆரா. ஆனால் அதே நேரம் ஆனந்தை தவிப்போடு பார்க்கவும், வாங்கிக்கோ என்பது போல விழியசைத்தான் ஆனந்த். இதில் அடுத்து என்ன செய்வது என புரியாமல் ஆரா யோசனையும் தவிப்புமாக பார்த்து கொண்டிருக்க, உனக்கு இது பிடிக்கலனா பரவாயில்லம்மா, நீ வேற கூட வாங்கிக்கோ என்றிருந்தார் சகுந்தலா. எங்கே அவளை தேர்ந்தெடுக்க சொன்னால் செலவு அதிகம் வைக்கக்கூடாது என்று சின்னதாக எதையாவது வாங்கிக் கொள்வாளோ என்றே அவசரமாக அவரை தேர்ந்தெடுத்திருந்தார். இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை என ஆரா துவங்கவும் இதையெல்லாம் பார்த்து வெறியான கீதா, என்னம்மா இதெல்லாம் எனக்கு வாங்கதானே இங்க வந்தோம், நீங்க அவளுக்கு வாங்கிட்டு இருக்கீங்க என்றாள் ஆத்திரத்தோடு. என்னது உனக்கா என சகுந்தலா திகைக்க, ஏன் அண்ணா உன்கிட்ட எதுவும் சொல்லலையா என்றாள் கீதா. அதில் சகுந்தலா திரும்பி ஆனந்தை பார்க்க அவனோ ஒன்றும் புரியாது திகைத்து, நானா என்ன சொல்லணும் கீது என்றிருந்தான். இதில் கடுப்பானவள், என்னன்னா விளையாடுறியா, உன்கிட்ட சொன்னேன் தானே எனக்கு ஒரு ஆரம் வாங்கி கொடுன்னு என்றவளை நிஜமான குழப்பத்தோடு பார்த்தவன், என்கிட்டயா எப்போ என்றான். கோவில்ல வச்சு உன்கிட்ட நான் சொல்லல என கீதா கோபமாக கத்தவும், இப்போ உனக்கு எதுக்கு புது நகை என்றிருந்தார் சகுந்தலா. எங்க பக்கம் ஒரு விசேஷம் வருதுமா என்றவளை முறைப்போடு பார்த்தவர், அதுக்கு உன்கிட்ட இருக்க நகையை போட்டுட்டு போக மாட்டியா என்றார் சகுந்தலா. அண்ணாவே வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை என்றாள் கீதா. அதில் சகுந்தலாவின் பார்வை ஆனந்தின் பக்கம் கேள்வியாக திரும்பவும், நான் எப்போ வாங்கி தரேன்னு சொன்னேன் என்றிருந்தான் ஆனந்த். அவள் கோவிலில் வைத்து பேசும்போதுதான் இவனின் கவனம் மொத்தமும் ஆராவின் மேலேயே இருந்ததே. அதில் அவள் சொல்லியதை ஆனந்த் சுத்தமாக கவனிக்க தவறியிருந்தான். கோவில்ல வச்சு நான் உன்கிட்ட சொல்லலனா என்றவளை சங்கடமாக பார்த்தவனுக்கு என்ன பதில் சொல்வது என்று கூட தெரியவில்லை. அவன் இங்கு வந்தது சகுந்தலா சொல்லித்தான். சேலை கட்டி கொண்டு வந்த ஆரா மெல்லிய 2 செயின்கள் மட்டுமே அணிந்திருந்தது அவருக்கு வருத்தமாக இருக்க, தன் மகள்கள் இருவரும் பெரிதாக நகை அணிந்து இருக்கும்போது இவள் மட்டும் இப்படி இருப்பதை காண முடியாமல்தான் ஆனந்திடம் இதை பற்றி பேசியிருந்தார் சகுந்தலா.
கீதாவின் கல்யாணத்தின் போது ரேகாவுக்குமே சில நகைகள் வாங்கி கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படி அனைவரும் தகதகவென வந்திருக்கும் போது ஆரா மட்டும் இப்படி இருக்கக்கூடாது என அவரைப் போலவே நினைத்த ஆனந்த் உடனே அதை செயல்படுத்த துவங்கினான். ஆனால் இங்கு எதிர்பாராமல் கீதா பிரச்சனை செய்ய துவங்கவும் சகுந்தலா அவளை கண்டிக்க, இப்போ இவளுக்கு மட்டும் எதுக்கு நகை என வம்புக்கு நின்றாள் கீதா. அவன் பொண்டாட்டிக்கும் அவன் வாங்குறான், இதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீயும் வேணும்னா உன் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோ, நான் என்ன வேண்டாம் நான் சொல்ல போறேன் என்றார் சகுந்தலா. ஏன் எனக்கு அண்ணா வாங்கி கொடுத்தாதான் என்ன என்றவளை, உனக்கு உங்க அண்ணன் செய்ய வேண்டியதை எல்லாம் எந்த குறையும் இல்லாம செஞ்சாச்சு, எதுவும் செய்யாம உனக்கு குறை எதுவும் வைக்கல. இதுக்கு மேலையும் உனக்கு ஏதாவது வேணும்னா உன் வீட்டுக்காரர்கிட்ட தான் நீ கேட்டு வாங்கிக்கணும், புரியுதா என்றார் கண்டிப்பான குரலில் சகுந்தலா. இதற்கு ஆனந்த் தனக்கு சாதகமாக ஏதாவது சொல்லுவான் என கீதா எதிர்பார்க்க அவனோ அமைதியாக இருந்தான். அவன் மனதில் இரு விஷயங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. முதலாவது, கீதா கோவிலில் வைத்து சொன்னதையே கவனிக்காமல் இருந்து இருக்கிறோம், அதுவே இன்றைய குழப்பத்திற்கு காரணம் என்ற எண்ணம் ஒன்று. அடுத்தது, இப்போது கீதாவை சமாதானம் செய்ய எண்ணி எதையாவது வாங்கி கொடுத்தால் அடுத்து அகல்யாவுக்கும் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும். இவர்கள் மூவருக்கும் வாங்கி கொடுத்துவிட்டு ரேகாவை அப்படியே விட்டுவிடவும் முடியாது. அனைவருக்கும் வாங்கி கொடுக்கும் அளவு இப்போது செலவழிக்கவும் முடியாது. எப்படியும் அடுத்த மாதம் கீதாவுக்கு சீமந்தம் செய்ய தேதி பார்த்து கொண்டிருக்கின்றனர். அப்போது அவளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து கொள்ளலாம் என ஆனந்த் யோசித்து கொண்டிருக்க, இப்போ எல்லாம் நீ ரொம்ப மாறிட்டன்னா எனக்கு கேட்டா அவளுக்கு வாங்கி தர இல்ல என்று சண்டையிட்டுவிட்டு தன் கணவனை அழைத்து கொண்டு வேகமாக கோபித்து கொண்டு கிளம்பிவிட்டாள் கீதா. அவளோடே ரேகா உறக்கம் வருவதாக சினுங்கிக் கொண்டிருந்த தன் மகள்களையும் அவர்களுக்கு துணையாக கல்பனாவையும் அனுப்பி வைத்துவிட்டு ஆராவுக்கு என்னவெல்லாம் வாங்குகிறார்கள் என பார்க்க அங்கேயே இருந்து கொண்டாள். நடந்த அத்தனை விஷயங்களையும் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த அகல்யாவும் அதையே மனதில் வைத்து அமைதி காத்தாள். ஆனால் இதையெல்லாம் பார்த்து கவலையான ஆரா தனக்கு எதுவும் வேண்டாம் என கூற அவளை ஆனந்த் மற்றும் சகுந்தலா சமாதானம் செய்து ஒரு வழியாக அவளை வாங்க வைத்துவிட்டே அங்கிருந்து கிளம்பினர். இதையெல்லாம் முடித்துக்கொண்டு இவர்கள் வீடு வந்து சேர இரவாகி இருக்க வரும் வழியிலேயே உணவை முடித்து கொண்டவர்கள் மற்றவர்களுக்கும் சேர்த்தே வாங்கி கொண்டு வந்திருந்தனர். காலை முதல் அலைந்த சோர்வு ஒவ்வொருவரிடமும் இருக்க களைப்போடு அவரவர் அறைக்கு சென்றனர். ஆராவும் உறக்கம் சுமந்த விழிகளோடு தன் அறைக்குள் செல்ல அவளை பின்தொடர்ந்து சென்றான் ஆனந்த். அறைக்குள் சென்று விளக்கை ஒளிர விட்டவள் அதிர்வோடு திரும்பி ஆனந்தை பார்க்க அவளுக்கு மேல் அதிர்வோடு அங்கு நின்றிருந்தான் ஆனந்த். இருவரின் பார்வையும் அவர்களின் படுக்கையின் மேல் இருக்க அங்கு படுத்து நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தாள் கல்பனா.